ஓம் அகத்தீசாய நம. குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று சிறப்புடன் வாழ இந்த பிரபஞ்சம் அருள் புரியட்டும். காட்பாடியிலிருந்து அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மற்றும் மருத்துவர் ஸ்ரீ குரு கோட்டீஸ்வரன். அட்சய லக்ன ஜோதிட முறையில் அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் ஒரு ஜாதகரின் ஜாதகத்தை பற்றி பார்ப்போம். ஜாதகர் கேள்வி: திருமணம் எப்போது நடைபெறும் என்ற கேள்வி. ஜாதகருக்கு வயது இருபத்தொன்பது வயது மூன்று மாதம் இருபத்தெட்டு நாட்கள் ஆகின்றன. ஜாதகரின் ஜென்ம லக்னம் கடகம், வயதின் அட்சய லக்னம் துலாம், சித்திரை நான்காம் பாதம். சித்திரை நட்சத்திர அதிபதி செவ்வாய் ரெண் ஏழுக்கு அதிபதியாக இருப்பதால் ஜாதகரின் கேள்வி சரியானது. இவர் கடகத்தில் பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஜாதகருக்கு சித்திரை மூன்றாம் பாதத்திலே திருமணம் நடந்திருக்க வேண்டும். லக்னாதிபதி சுக்கிரன் தனுஷ் மூன்றாம் இடத்தில், ஏஎல்பிக்கு மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இவருக்கு திருமணம் ஏன் நடைபெறவில்லை என்ற ஒரு காரணத்தை ஆராய்ந்து பார்க்கும்போது ஏழாம் அதிபதி பத்தில் அமர்ந்திருப்பது ஜாதகரின் அதிகப்பட்ட சிந்தனைகள் திருமணத்தை பற்றி இருந்தாலும் அவர் வேலையை வேலைக்கான முயற்சியிலே ஜாதகர் வந்து அமைந்திருக்கிறார். அந்த வேலை கிடைத்தவுடன் இவர் அதிக வருமானம், இரண்டாம் இடம் என்பது செவ்வாயுடைய விருச்சிகம் இரண்டாம் இடமாகவும் இருப்பதால் இவர் வருமானம் அதிகம் உள்ள அதிகமான எதிர்பார்ப்போடு இருந்ததன் காரணத்தினாலும் லக்னாதிபதியான சுக்கிரன், நட்சத்திர அதிபதியான செவ்வாய் இவர்கள் இருவரும் சுக்கிரன் அமர்ந்த இடத்திலிருந்து செவ்வாய் கடகத்தில் உள்ள இடம் வரை எண்ணும்போது எட்டாகவும் ஆறாகவும் ஆறு எட்டாக அமர்ந்திருப்பதால் ஜாதகருக்கு ஒரு வருமானத்தில் திருப்தியற்ற மனநிலை காரணமாக இந்த திருமணம் தடை தடைப்பட்டிருக்கிறது. இவருக்கு திருமணம் அந்த நேரத்தில், திருமணம் நடக்க வேண்டிய நேரத்தில் ஒரு காரணமாக பிறகு எப்பொழுது இவருக்கு திருமணம் நடக்கும் என்று பார்க்கும்போது லக்னத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார். சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதம் செல்லும் போது ஜாதகருக்கு ஒரு திருமண வாய்ப்பை கொடுக்கும். ராகு கேதுக்கள் எப்பொழுது வந்தாலும் திடீர் திருமண நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொடுப்பவர்கள். இந்த காலகட்டத்தில் தான் திருமணம் நடக்கும் என்று ஜாதகருக்கு கூறி அனுப்பி வைத்தோம்.
ஜாதகத்தை பார்த்தவுடன் என்ன கேள்வி, அதற்கான காரணம் என்ன, அது எப்போது சரியாக நடைபெறும் என்பதை பார்த்து ஒரு மூன்று நான்கு நிமிடங்களுக்குள் தெரிந்து கொள்ள முடிகிறது. இவ்வளவு எளிமைப்படுத்தி கற்றுத்தந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதி முறையை எங்களுக்கு கற்றுத்தந்த குருஜி முனைவர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் இது போன்ற ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.